ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஈசிஆர்ல பெண்கள் பயணித்த காரை ஒரு சேசிங் ஒன்று நடக்குது. அந்த பெண்களை துரத்துறாங்க, ரொம்ப தூரம் துரத்தியே போறாங்க. குறுக்க கொண்டு அந்த காரை நிறுத்துறாங்க. திடீர்னு அந்த காருக்கு முன்னாடி ஒரு கொடி. என்னடா கொடின்னு பார்த்தா திமுக காரன் கொடி. என்னப்பா திமுக கட்சி கொடி, ஒரு பெண்கள் பயணிக்கிற காரை அவங்களுடைய சேஃப்டி இல்லாம அவங்கள துரத்துற மாதிரி ஒரு சீன், ஒரு வீடியோ. அது சமூக வலைதளங்கள்ல அதிகமா போகுது. உடனே இங்க சங்கு புங்குன்னு குதிக்கிறாங்க ரெண்டு பேரும், அண்ணாமலையும் எடப்பாடியும். ஐயோ பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சுதந்திரம் இல்லை, கார்ல போறவங்கள திமுக காரங்க வழிமறிக்கிறாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்க. உண்மையிலேயே கார்ல உட்காந்துட்டு இருந்தது யார், அந்த கார் யாருடையது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம விளக்கமா சொல்ல இருக்கிறோம். ஸோ வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
முதல்ல ECR சாலை அப்படின்னாவே இந்த பப்பு, பாரு, நிறைய இயற்கை சூழல்கள், பீச்சு, இதெல்லாம் நிறைய இருக்கு. இந்த பீச்சை பார்க்கறதுக்கு, அது இரவு நேரத்துல பார்க்கறதுக்கு நிறைய பேர் குடும்பம் குடும்பமா வருவாங்க. அப்படி வந்த ஒரு குடும்பம் தான் அந்த முட்டுக்காடு வரைக்கும் வந்துட்டு ரிட்டன் கார்லயே போயிட்டு இருக்காங்க. இப்போ எங்கேயும் இறங்கல, கார்லயே போறாங்க. அந்த போனவங்களை சேஸ் பண்ணி ஒரு கார் துரத்துது. துரத்தி முன்னாடி போய் கார் நிப்பாட்டுது. அதுல வந்து ஒருத்தன் இறங்கி வரான். இவங்க ரிவேர்ஸ் எடுத்துக்கிட்டே போறாங்க பயந்துக்கிட்டு. மறுபடியும் ஃப்ரண்ட்ல ஃபார்வர்ட்ல போறாங்க, பயம், கண்ணாடி இறக்காம உள்ளே இருக்கிறாங்க. சேஸ் பண்ணும்போது தான் அந்த கார் ஃப்ரண்ட்ல வரும்போது உள்ள இருக்கிறவங்க சாமர்த்தியமா என்ன பண்ணிட்டாங்க, வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்ததுனால அவங்களே என்ன நினைச்சிருப்பாங்க, திமுக காரன் மாட்டினான், முன்னாடி திமுக கொடி கட்டிருக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இவங்க வந்து ஒரு பெண்களை துரத்துறாங்க, நம்மளுக்கு சேஃப்டி இல்லை, பிரச்சனையே திமுக காரன் தான் அப்படின்னு உள்ள இருக்கிறவங்களே அப்படிதான் நம்பியிருக்க முடியும். இப்போ நாமளா இருந்தாலும் முன்னாடி திமுக கொடி கட்டிருக்குன்னா அவன் திமுக காரன் அப்படிதான் நம்புவோம். அப்படி அவங்களே நம்பிதான் சோசியல் மீடியால பதிவு போடுறாங்க. அது பெரிய வைரல் ஆகுது. அண்ணாமலையும் எடப்பாடியும் எட்டு கட்டி பேசுறாங்க. டாட்டா திமுகவால பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல பெண்களுக்கு எப்படி நினைச்சு இப்படி நினைச்சு பொய்யா புழுகி தள்ளினாங்க. இப்ப இந்த விவகாரத்தை அப்படியே பூதாகாரமாக்குறதுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம். கடைசியா ஆர் எஸ் பாரதி தான் வந்து இது ரிவீல் பண்ணது. என்னன்னா, அந்த கட்சி கொடி பொருத்திய, அதாவது திமுக கட்சி கொடி பொருத்திய கார் இருக்குது இல்ல, அது நீலகிரியுடைய மாவட்ட செயலாளர் அஇஅதிமுகவை சார்ந்தவர், அவருடைய சகோதரனுடைய மகன் பேர்ல ரிஜிஸ்டர் ஆன கார், அவங்க கார் தான் அது. இங்க உள்ள வந்தவன் எல்லாருமே அவனுங்களோட நண்பர்கள். ஓட்டிட்டு போன சந்துரு அப்படிங்கிற பையன், அவனை பிடிச்சாச்சு. எனக்கு ஒன்றும் தெரியாது, அந்த வண்டியை சேஸ் பண்ண சொன்னாங்க, நான் சேஸ் பண்ணேன். சேஸ் பண்ண சொன்னவன் சந்தோஷ் அப்படிங்கிறவன். இந்த சந்தோஷ் அப்படிங்கிற நாய், இந்த பஞ்ச பரதேசி, இவன் தான் நீலகிரியிலிருந்து காரை எடுத்து வரான். அப்போ கூட இருக்கிறவன் எல்லாம், இந்த சந்தோஷுடைய சித்தப்பா, அவங்களுடைய தகப்பனார் எல்லாருமே வந்து அஇஅதிமுக இருக்கிறாங்க. இவனும் அஇஅதிமுக சேர்ந்தவன் தான். அங்கிருந்து கார் எடுத்துட்டு வந்து இங்க ஓட்டி திமுக கொடி கட்டணும் அப்படிங்கிறது என்ன ஒரு நியாயம்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சந்துரு அப்படிங்கிற அந்த டிரைவரை விசாரிக்கும் போது அவன் ஒரு விஷயத்த சொல்றான். திமுக கொடியை கட்டிட்டு நாங்க வந்து டோல்கேட்ல ஃப்ரீயா போக முடியும், அதுக்காக தான் நாங்க கட்டணும் அப்படின்னு சொல்றோம். இது நம்பும்படி இருக்குதா? சுத்தமாவே நம்பும்படி இருக்குதா? திமுக கொடி இல்லை, நீங்க எந்த கட்சி கொடி பொருத்தினாலும் ஒரு சில டோல்கேட்ல விடுறாங்க. நீங்க அதுக்கு திமுக கொடியை தான் கட்டணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஆளுங்கட்சி அப்படிங்கிறதுனால பவர் அப்படிங்கிறது கிடையாது. அஇஅதிமுக கொடியை கட்டிட்டு நீங்க போனீங்கன்னா கூட ஒரு சில டோல்கேட்ல தான் விடுவாங்க. நிறைய டோல்கேட்ல நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் டோலை கிராஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஸ்கேன் பண்ணி நீங்க வந்து ஃபாஸ்டேக்ல பணம் கட்டாயிரும். இவங்க அந்த விஷயத்த திமுக கொடி கட்டினது ஏன் அப்படின்ற கேள்விக்கு இவங்க பதில சொல்றாங்க பாத்தீங்களா. இது இப்பதான் நம்மளுக்கு சந்தேகமே எழுது. அவங்க கார்ல போறாங்க, அப்படியே அலற சத்தம், ஐயோ துரத்துறாங்க, ஏன் இப்படி வராங்க, ரிவேஸ் வா ரிவேஸ் வா, முன்னாடி போ, சைட்ல போ அப்படின்னு தப்பிச்சு ஓடுறதுக்கு அவ்வளோ ஒரு பயத்தோட இருக்கிற அந்த பெண்களுடைய அந்த வீடியோ எல்லாம் பார்த்தா நம்மளுக்கு நெஞ்சு பதப்பதைக்குது. இந்த வீடியோவை நான் இங்க டிஸ்பிளே பண்ணலாம், ஆனா யூடியூப் ரெஸ்ட்ரிக்ஷன் அதை ஒத்துக்காது. ஸோ அதனால என்னால் இந்த வீடியோவில் அந்த வீடியோவை போட முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல இருந்து எல்லா சமூக வலைதளங்களையும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சந்துரு டிரைவர் வந்து நம்மளுக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு, அதாவது காவல்துறைக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த மாதிரி நான் டோல்கேட்டுக்காக தான் கட்டினேங்கிறது அது அப்பட்டமான பொய். திமுக கவர்மெண்ட் மேல, திமுகன்ற கட்சி மேல அவதூற கொண்டு வந்து வைக்கணும்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நல்லா ஒழுங்கா நடந்துட்டு இருக்கிற ஆட்சி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கொண்டு வரணும், அதுவும் திமுக கட்சிக்காரன் மேலேயே கொண்டு வரணும். அதற்கு அவன் கொடியை கட்டிக்கிட்டு ஒரு பெண்களை துரத்து. இது யார் போட்ட ஸ்கெட்சு அப்படின்னா யார் யாரா இருக்கும்? அஇஅதிமுக தலைவரை இன்னைக்கு யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியே இப்படி ஒரு டிராமாவை ரெடி பண்ணிட்டு அவரே வந்து பொது வழியில பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசுறது எந்த வகையில நியாயம்? இந்த அதிமுக காரன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுங்களா? ராமேஸ்வரம் எவ்வளவு புனிதமான இடம், அங்க இருக்கிற ராமநாத சாமியை பார்க்கறதுக்கும் அங்க இருக்கிற நிறைய தீர்த்தங்கள் போய் குளிக்கிறதுக்கும் ரொம்ப ஃபேமஸான இடம், எல்லாரும் போயிருப்பீங்க. அந்த இடத்துல பெண்கள் அந்த தீர்த்தத்துல குளிச்சுட்டு மறுபடியும் வந்து துணி மாத்துறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். இந்த துணி மாத்திர அறையில, இந்த உடைகள் மாற்றக்கூடிய அந்த அறைக்குள்ள ரகசிய கேமரா வச்சு வீடியோ எடுத்திருக்கிறானுங்க இந்த அதிமுக காரனுங்க. எவ்வளவு ஒரு வன்மம், எவ்வளவு ஒரு கேவலம். ஏதோ ஒருத்தர் ரெண்டுன்னா பரவாயில்ல, இந்த மாதிரி பல வழக்குகள் அடிக்கிட்டே போகலாம். இப்ப பாஜக மேல நம்ம அடிக்கடி நம்ம வீடியோ போடுறோம், பாஜக வந்து பாலியல் ஜல்சா கட்சி, அவங்களுக்கு காஜி பிடிச்ச கட்சி அப்படின்லாம் நம்ம பேசுறோம். ஆனா இன்னைக்கு அதிமுகவும் அதே நிலைமையில தான் இருக்கு. பொள்ளாச்சி சம்பவத்தை எடுத்துக்கோங்க. பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகனுக்கு நேரடி அதுல வந்து சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த குற்றச்சாட்டு ஒன்னா மறுத்திருக்கணும், அந்த குற்றச்சாட்டு இல்லைன்னா சொல்லியிருக்கணும். இன்னி வரைக்கும் கமுக்கமாவே இருக்கிறாங்க. இது இது இதெல்லாம் பார்க்கும்போது திமுக மேல ஏதாவது ஒரு கெட்ட பேர் வரணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட நோக்கத்தோட, ஒரு தீய எண்ணத்தோட தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகணும், அதனால பிரச்சனை வரணும், இந்த ஆட்சி ஆட்சி நல்லா போயிட்டு இருக்குது, இந்த ஆட்சி ஏதாவது ஒரு வகையில இந்த ஆட்சிக்கு ஒரு இடையூறு கொடுக்கணும், ஒண்ணுமே இல்லாத அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை அப்படியே சும்மா தூக்கி தூர்வாரி அந்த பெண் இதுக்கு மேல வெளியில நடமாடவே முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இவங்க தான் பூரா தம்பட்டை அடிச்சது, இவங்க தான். அதிமுக காட்சி பிடிச்ச கட்சி அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. இதற்கு எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பாரா? திமுக கொடி கட்டிட்டு திமுக காரன் ஆஹ் துரத்துனா அப்படின்னு வந்து நீங்க ஜங்கு பொங்குன்னு குதிச்சிங்கல்ல பொது வழியில. இன்னைக்கு வந்து விசாரணையில் என்ன ஆகி போச்சு? உள்ள இருந்தவன் பூரா அதிமுக காரன், காரு அதிமுக காரனது. அப்ப திமுக காரனுக்கு சம்மந்தமே இல்லை, அந்த கொடி மட்டும்தான் திமுக காரனது உள்ள உள்ளபடியே சொல்ல போனா. அப்படிங்கும்போது இந்த நிகழ்வுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மன்னிப்பு கேட்பாரா? அவர் ஏன் கேட்க போறாரு? ஏன்னா முந்தா நாள் ஆரம்பிச்ச கட்சி, சம்பிரதாயத்துக்கு ஒரு கட்சி, சம்பிரதாயத்துக்கு கொள்கைக்கு ஒரு தலைவன். ஏன்னா இன்னைக்கு பெரியாரை பத்தி ஒரு நாதாரி நாய் பேசிட்டே இருக்கிறான். இந்த தாவேக்கால வந்து கொள்கை தலைவனா பெரியாரை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கொள்கை தலைவனுக்கே ஒரு அசிங்கத்தை கொண்டு வரான். ஒரு மயிருங்கிறான், மண்ணுங்கிறான், எங்களுக்கு தேவையே இல்லைங்கிறான். அவனை எதிர்த்து ஒரு சம்பிரதாயத்துக்கு கூட டுட்டே போடாத கட்சி, அந்த கட்சி சார்ந்த நிர்வாகிகள் செஞ்ச செயல் என்ன தெரியுமா? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கூட ஆகல, இவங்க பண்ற சேட்டை, நில பகிர்ப்பு வழக்கு, ஆட்கடத்தல் வழக்கு, எல்லா போர்ஜிரித்தனமும் தாவேக்கால நடக்குது. நிறைய வழக்குகள் போட்டிருக்கிறாங்க தவெக நிர்வாகிகள் மேல. இதுக்கு என்ன விஜய் பதில் சொல்லுவார்? இதுக்கும் பெரியார் திட்டினவனை என்ன பதில் சொன்னாரோ அப்படியே மாதிரி இதையும் கடந்து போயிடுவார் விஜய். ஏன்னா விஜய் வந்து கட்சியே சம்பிரதாயத்துக்கு உருவான கட்சி. அந்த கட்சிக்கு கொள்கையும் இல்லை, ஒரு கோட்பாடும் இல்லை. கொள்கை தலைவனாக வைத்திருந்த பெரியார அவங்க என்னைக்கும் மதிச்சதும் இல்லை. இது வரைக்கும் வாயே திறந்து பேசுனது கிடையாது. திரிஷாவுக்கும் அவ யார் இன்னொருத்தி, அவ பேர் என்னது, ஆஹ் கீர்த்தி சுரேஷும், கீர்த்தி சுரேஷுக்கு தலைப்பொங்கல். அதுக்கு இவனுக்கு என்னங்க வேலை? அவன் புருஷனோட அவ வந்து அவளோட புருஷனோட அவ தலைப்பொங்கல் கொண்டாடுறா. விஜய்க்கு அங்க என்ன வேலை? ம் இது இது என்ன கட்சியா? இது இதெல்லாம் என்னன்னு தெரியல. இதுல திமுக மேல வந்து குற்றச்சாட்டு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாம் ஒன்னா நம்பர் பிராட் பசங்க, ஒன்னா நம்பர் பிராடுத்தனம் பண்றீங்க. நீங்க எதை எப்படி வேணாலும், அதாவது சொல்ல போனா இந்த மணிவண்ணன் படம் எடுத்தார்ல, சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ பொண்டாட்டியை கொண்டு வந்துறீங்களா ஒரு கட்டத்துல கட்சியில ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுனால. அது மாதிரி உங்க கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காக நீங்களாம் உங்க பொண்டாட்டி உங்க அம்மா எல்லாத்தையும் கொல்லக்கூடிய ஆட்கள். அது எங்களுக்கு நாங்கெல்லாம் உணர்ந்த ஆட்கள், உங்களை பத்தி தெரிஞ்சு. அதனால திமுக தொண்டர்கள் மட்டும் இல்ல, திமுகவில் இருக்கிற ஒரு அமைச்சர்ல தொண்டன் வரை ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருந்து காய் நகர்த்திட்டு போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை மாதிரி லட்சம் பேர் வந்தாலும் திமுக கொடி நாட்டியே தீரும். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.